ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravindran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சர்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சர்மா.
பரபரப்பான நாள், பரபரப்பான செய்தி காலையிலே வந்திருக்கு. மாநிலங்களவைக்கான அந்த யார் யாரெல்லாம் போட்டியிட போறா, திமுக சார்பாக, திமுக கூட்டணி சார்பாக யார் போட்டியிட போறா அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்திருக்கு. kamal haasanுக்கு ஒரு வாய்ப்பு, எப்படி பார்க்குறீங்க?
kamal haasanுக்கு கொடுத்த வாய்ப்பு தகுதியானது, சரியானது. எல்லா வகையிலுமே ஸ்டாலினுக்கு அது ஒரு வேல்யூ அடிஷன் ப்ளஸ்ஸு. பலம் நிரூபித்தவர், மூணு புள்ளி ஏழு சதவீத வாக்கை மக்களவையில் நிரூபித்தவர், சட்டமன்றத்திலும் அவருக்குன்னு உள்ள ஆதரவு வள வளைய வாக்களை நிரூபித்தவர். மிகப்பெரிய வேல்யூ அடிஷன், நெகட்டிவ் ஓட்ஸ் கிடையாது, எதிர்ப்பாக்கு கிடையாது. பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர், நாட்டுக்காக தியாகம் செய்து எவ்வித பலனும் அடையாத ஒரு தியாக குடும்பத்தை சேர்ந்தவர் ஐயங்கார். நான் ஐயங்கார்னு நான் சொல்கிறோம்னா நேட்டிவ் இந்தியாவில் one cannot rise above from his caste, though even he rises above his caste others won't accept. அந்த ஜாதியை வச்சு தான் அதை சொல்லுவாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, கரிகிருஷ்ணன் சிங் சுசைத்துனா ஜாட்டும்பான். அவர் ஜாதிக்கு மீறிய ஒரு இதுதான். ஹேமச்சந்திரன் நாயர்னா பெரிய ஒரு தியாக வரலாறு கொண்டவர், எங்கள் ஊருக்காரரு, சர்வீஸ் மைண்டர்னால் நாயர்னு சொல்லுவான். நான் அது அந்த இடத்துக்குள்ளே நம்ம சமூகம் எப்படி இருக்கிற அடிப்படையில், அரசியல் பார்வை எப்படி இருக்கிற அடிப்படையில், அவர் ஜாதிக்கு அபோவ் காஸ்டாக இருந்தாலும் கூட அவர் பிராமணருங்கிறதும் ஐயங்காருங்கிறதும் அது it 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 also counts. Stalin வந்து அதெல்லாம் இது பண்ணி தான் அதையும் ஒரு கன்சிடரேஷன் தான் ஸ்டாலின் பார்த்துருப்பார்.
மக்கள் நீதி மையத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு மைலேஜ் கொடுக்கும்?
மக்கள் மையத்துக்கு பெரிய மைலேஜ். kamal haasanுக்கு அரசியல் இதில் ஒரு வெற்றி. சொல்லப்போனால் க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தர் அரசியலுக்கு வந்தால் ஏதோ அவங்க அச்சீவ் பண்ண முடியும். அண்ணன் சிவாஜி ராஜ்யசபா நாமினேட்டர் ராஜ்யசபா கொடுத்தாங்க. சரத்குமார் எம்எல்ஏ ஆனார், ராஜ்யசபா ஆனார். தென் இவர் சரத்குமார் செகண்டரியாக தான் ஆனார், இவர் லீடராக இருக்கார். kamal haasan சரத்குமார் சபார்டினேட்டாக தான் ஆயிருக்கார். இவருக்கு எஸ் எஸ் சந்திரன் கொடுத்தனால சரத்குமார் கொடுத்தாங்க. இது leader on his own weight வெயிட்டேஜில் ஆயிருக்கிறார். தென் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவரானார். அதனால தான் kamal haasan வந்து மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் சிம்புக்கு தக்லைஃப் அந்த வெளியீட்டு விழாவில் மணிரத்னம், kamal haasan, இவங்க சகோதரி சுஹாசினி மணிரத்னம் இவங்க எல்லாம் கலந்துக்கிட்ட அந்த விழாவில் kamal haasanஐ தாண்டி இவர் சிம்பு கைத்தட்டு இருந்தது. kamal haasan அதை உணர்ந்துக்கிட்டார். அது இளைஞர் இள இளைஞர் நிறைய பேர் வந்தாங்க. அது படத் படம் வெற்றி பெறணும், kamal haasanுக்கு சொந்த படம். அதில் இவர் சிம்பு ரோல் நின்னாதான் படமும் வெற்றிகரமாக அமையும். எல்லாம் நாலு கேரக்டர் நின்னாதான் மணிரத்னம் ஷைன் பண்ணிட்டாருன்னு சொன்னால் அந்த படத்துக்கு ரேஞ்சு வேற. kamal haasan ஷைன் பண்ணிடுவார், அவருக்கு ஆடியன்ஸ் வந்துடுவான். சிம்புவும் படத்தில் டஃப்பாக இருக்குது, ஈக்குவல் ஃபைட்டு கொடுக்குறாரு, டஃப் கொடுக்குறாருன்னா படத்தோட ரேஞ்சு பெரிய அளவில் அது போகும். இப்போ கேப்டன் கேப்டன் பிரபாகரன்ல விஜயகாந்த் வெர்சஸ் மன்சூர் மன்சூர் அலிகான்னா அந்த கேரக்டரும் ஷைன் பண்ணாதான் போகும். அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சிம்புக்கு இருக்கக்கூடிய அந்த வரவேற்பு படத்துக்கு ப்ளஸ்ஸுங்கிறதும் இப்போ பெரிய ஒரு தாய் உள்ளத்தோட சிம்பு தன் ரசிகர்களை ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கறதுக்கு அரசியலுக்கு சிம்பு வரணுங்கிறதையும் kamal haasan அந்த இடத்துக்குள்ளே பேசினார். நான் எல்லாமே பார்த்தேன். சிம்புக்கு கைத்தட்டல ஒரு தாய் மாதிரி, ஒரு ராஜேந்தர் எப்படி அதை ரசிப்பாரோ அதே மாதிரி kamal haasan ரசித்த kamalhaasanுக்கு அந்த மெக்னானிமிட்டியும் நேரடியாக நானும் தம்பி பிரசாந்தும் வந்திருந்தோம். அப்போவே சொன்னேன், சிம்புக்குள்ளே கைத்தட்டை பார்க்கும்போது அரசியல் இது வரும்னு சொன்னேன் ஆரம்பத்திலே. அப்புறம் kamalhaasanோட அந்த முகபாவனையில் பார்க்கும்போது ரொம்ப மெக்னானிமிஷான ஆளாட்டு kamal haasan இருக்கிறாருங்கிற கருத்தையும் சொன்னேன். கடைசியில் நாம் என்ன பிரசாந்த் கிட்ட பேசணும்னோ அதே kamal haasan மேடையில் பேச்சில் போட்டு உடச்சிட்டு போயிட்டார்.
அப்போ சிம்புக்கும் அரசியல் ஆசை இருக்குங்கிறத kamal haasan உணர்ந்திருக்காரா?
ஒரு அரசியல் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து ஒரு அரசியலில் பெரிய அளவுக்கு வந்த ஒரு மகன் தானே, எந்த அளவுக்கு துணிச்சலாக நின்னார் சிம்பு. அவங்க அப்பா வந்து இங்கே மயிலாடுதுறையில் எம்ஜிஆர் எதிர்த்தார். எம்ஜிஆர் வந்து எனக்கும் கலைஞருக்கும் உள்ள போட்டினார். அப்போ எம்ஜிஆருக்கு சவால் விட்டார், எம்ஜிஆருக்கும் எனக்கும் உள்ள போட்டி, இந்த போட்டியில் நான் ஜெயிப்பேன், கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் போட்டிலாம் நீ திசை திருப்பாண்டான். இது தேசிங்குடையார் மகன் டி ராஜேந்தருக்கும் எம்ஜி ராமச்சந்திரனுக்கும் உள்ள பேட்டின்னு போட்டின்னு மயிலாடுதுறையில் சத்யசீலன் dmk கேண்டிடேட்டோ கேண்டிடேட்டாகவும் தம்பி பால வேலாயுதம் அதிமுக கேண்டிடேட்டோ கேண்டிடேட்டாகவும் ரெண்டு வன்னியர்கள் தான் நிற்கும்போது எம்ஜிஆருக்கே சவால் விட்டார் டி ராஜேந்தர். கலைஞரும் அதை பெருந்தன்மையாக நம்ம தம்பி நமக்காக நின்று ஃபைட் பண்ணுறான்னு எம்ஜிஆருக்கு ராஜேந்தர் சவால் விடுறதை கலைஞர் அனுமதிச்சார். அப்படி சவால் விட்டு எம்ஜிஆரை தோக்கடிச்சு காட்டினவர் டி ராஜேந்தர். அரசியல் சூழ்நிலையில் அவரும் வந்து ரொம்ப ஓவர் போர்டாக போய் அது தப்பு தான். கலைஞருக்கு நிழலில் தான் இருக்காங்க. தனித்தன்மை இருந்தாலும் கூட கலைஞருக்கு லீடர்ஷிப்பில் தான் இருக்காங்க. ஏன் சரத்குமார் வரதுக்கு முன்னாடி கலைஞருக்கு நாடார் ஓட்டு வரலையா? அப்போ சரத்குமார் அதை நினைக்கிறது எப்படி தவறோ அதே மாதிரி கலைஞர் வந்து எஸ்டாப்ளிஷ்டாக தான் இருக்கிறாரு. அதை வைப்ரண்டாக டி ராஜேந்தர் கொண்டு வராரு. அதில் கொஞ்சம் எக்ஸஸாக போய் என்டியூரன்ஸ் இல்லாமல் அது பெரிய பிரச்சனைகள்லாம் வந்தது நமக்கு தெரியும். அல்லது பெரிய இடத்துக்கு வர வேண்டியவர் கலைஞருக்கு அடுத்தபடியாக பெரிய க்ரௌட் புல்லராக திமுக கழகத்தில் இருந்தவர். அன்னைக்குள்ள காலகட்டத்தில் யாரும் முதல்வர் எம்ஜிஆர் எதிர்த்து நிற்காத போது எதிர்த்து நின்னவர் டி ராஜேந்தர். அவரோட மகன் சிலம்பரசன் சொல்லும்போது அந்த தன்மை இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் உணர்ந்து தான் kamal haasan வந்து சிலம்பரசனுக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுத்து பேசியிருந்தார்.
அப்போது சிம்பு அரசியல் வருகை தமிழ்நாட்டு அரசியலில் இருக்குது உங்களுடைய புரிதல் படி.
ஒரு நபர் மிகப்பெரிய சந்தர்ப்பவாதி, மிகப்பெரிய பச்சோந்தி, மிகப்பெரிய நிறமாறி, மிகப்பெரிய சுயநலவாதி. அந்த சுயநலவாதி அலைக்கு பயந்தவன் கடலில் குதிச்சுக்கிட மாட்டான். ஒரு வேளையில் அந்த சுயநலவாதி கடலில் குதிச்சிட்டா சிம்பு அந்த சுயநலவாதியை தோக்கடிச்சு காட்டுவார். அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு.
Kamal haasaனுக்கான ஒரு வெற்றி அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கட்சி ஆரம்பிக்கிறார், makkal needhi maiam அப்படின்னு சொல்லி, ஊழல் அப்படின்னு சொல்லி அடிப்படையாக வச்சு அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் கூப்பிட்டு மிகப்பெரிய ஒரு மாநாடுலாம் போடுறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தல் நிற்கிறாரு, ஒரு நாடாளுமன்ற தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் நிற்கிறார். அவ்வளோதான் கட்சி வந்து தாக்கு பிடிச்சிருக்கு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
kamal haasan அந்த இடத்துக்குள்ள துணிஞ்சு டிவி பெட்டியை உடைச்சி திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு முப்பத்தொம்போது கேண்டிடேட்டும் போட்டு மூணு புள்ளி ஏழு சதவீத வாக்கெடுத்தது ஒரு சாதனை தான். அதில் இன்னும் கொஞ்சம் டைமிங்கும் காலமும் இருந்திருக்கும்னா இந்த வாக்கு சதவீதம் மேலே ஏறி போயிருக்கும். Kamal haasanஐ பொறுத்தவரை அதில் என்ன கணக்கு போட்டுட்டாருன்னா, இது ரொம்ப லோ ஓட்டுங்கிற கணக்கை போட்டுட்டார் அவர் ரேஞ்சுக்கு. இப்போ சீமான் ஒரு சதவீதத்தில் இருந்தார். அவர் எதையுமே லோன்னு எடுக்கிறது கிடையாது. மக்களோடு இருப்பேன், மக்களுக்காக இருப்பேன், எல்லா தேர்தலும் நிற்பேன், எனக்கு என் மக்களும் நான் மக்களை நம்பி தனிச்சு நிற்கக்கூடியவன். இப்போ விஜய் குழம்பி போய் நிற்கிற அது வந்து சீமானுக்கு பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும்.
இல்லை, விஜய்க்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் ஏஜ் இல்லை. இப்போ kamal haasan எந்த ஏஜில் வந்தார், விஜய் எந்த ஏஜில் வந்தார், சீமான் எந்த ஏஜில் வந்தாருங்க இருக்குல்ல.
விஜய்க்கு ஆர்டர் அட் ஏஜ்னா விஜய்னு வரவே இல்லை. அலைக்கு பறிஞ்சவன் கடலில் குதிச்சிட மாட்டான். இவர் அலைக்கு பயந்து கடலில் குதிப்பாரா மாட்டாராங்கிறது பெரிய கொஸ்டின். அவர் குதிச்சுக்கிட மாட்டார். அதனால் விஜயை மையமாக வச்சு உருவாக்கப்படக்கூடிய அந்த ஒரு ஆஸ்பிரேஷனல் ஓட்ஸ், திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற ஒரு தோற்றம் வந்து அது இமேஜினரி ஓட்ஸ் வந்து நாளைக்கு பூத்துக்கு வரும்போது இந்த இடத்துல நீர்க்குமிழி மாறி விஜய், தற்காலிகம் விஜய், காளான் விஜய், மின்னல் விஜய், நிரந்தரம் சீமான்னு சீமானுக்கு அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த இடம் தான் Kamal haasanும் கோட்டை விட்ட ஒரு இடம்.
இல்லை, உங்களுடைய புரிதல் படி kamal haasan எந்த இடத்துல தவறு பண்ணாரு, அவருடைய இந்த நிலைக்கு என்ன காரணம்? டிவி பெட்டியை உடைச்சாரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம் திமுகவுக்கு எதிராக. இப்போ கடைசியாக இருபத்தி நாலில் உடன்படிக்கை வச்சு இப்போ இருபத்தி அஞ்சில் அவர் எம்பி ஆகிறார்.
உண்மை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் வந்து தனக்கு கிடைச்ச உயரம் போதாதுன்னு அவர் மனசில் நினச்சதின் அடிப்படையில் வெள்ளூர் இடைத்தேர்தலில் அவர் கலந்துக்கல, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவர் கலந்துக்கல, நாங்குநேரி இடைத்தேர்தலில் கலந்துக்கல. இந்த இடங்கள்ல அவர் களத்துக்குள்ளே நின்று கேண்டிடேட்டை போட்டு களத்து களம் ஆடி இருப்பாருன்னா நிச்சயமாக எட்டு பத்து சதவீத வாக்கு வர அவர் ஃபுல்லாக போகணும், kamal haasan போகணும். போனால் அது அவருக்கு கிடச்சிருக்கும். சீமான் வந்து மக்களோட வெற்றியோ தோல்வியோ மக்களோட அவங்க மக்களை ஒருத்தனா நிற்பாங்கிறது களத்துக்குள்ளே நிற்கக்கூடிய சீமானுக்கு Kamal haasanுக்கு ரேஞ்ச் என்ன, சீமானுக்கு ரேஞ்ச் என்ன? சீமானுக்கு அது ப்ளஸ் ஆயிட்டு kamal haasan அந்த இடத்துக்குள்ளே வந்து களத்துக்குள்ளே நிற்காதது அது மக்கள் மத்தியில் வந்து இவர் முழுமையாக ஃபைட் பண்ணலைங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அது கொடுத்துருச்சு.
அப்போ அதுக்கு காரணம் பிக் பாஸும் சினிமா தான்.
பிக் பாஸும் சினிமாவும்ங்கிறத விட மூணு புள்ளி ஏழுங்கிறது கமலுக்கு முழு திருப்தியை கொடுத்துருக்கிறாரு. அது மார்க்கெட் ரேஞ்சில் Kamal haasanஐ விட குறைவாக இருந்த விஜயகாந்துக்கு எட்டு புள்ளி மூணு கிடைக்கும் போது நமக்கு மூணு புள்ளி ஏழு தானாங்கிறது, அதில் பாதி தானாங்கிறது.
இல்லை அவருடைய அரசியல் எதுவும் புரியலையா? இல்லை அவரோட ஐடியாலஜி எதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சா? என்ன பிரச்சனை அடிப்படையில்? மையம் அப்படிங்கிறதான் அவருடைய கான்செப்டாக இருந்தது. இப்போ கடைசியாக அந்த மையம் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் எடுபடாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்ந்துருச்சா?
பச்சையாக பேசுகிறேன் Sharma, Hindu conscious is coupled with caste conscious. அதே தான் Tamil conscious also consciousness also coupled with caste consciousness. இதுதான் இங்கே அரசியல். kamal haasan வரும்போது தென் சென்னையில் நல்ல ஓட்டு எடுத்தார். kamal haasan உக்கு வாக்களித்தது யார்? பிராமணர்கள், பிறமொழியாளர்கள், இது உருது முஸ்லீம்கள், நாயர்கள், சிரியன் கிறிஸ்டின்ஸு, அவரோட அந்த மீள அபிமானிகள். அதில் சிலருக்கு வந்து தமிழ்நாடு பொலிட்டிக்ஸில் பெரிய ஸ்டேக்ஸ் இல்லை, பட் kamal haasan மேலே அபிமானம் உள்ளவங்க ஓட்டளிச்சாங்க. இது நெல் மதுரையில் எடுத்துட்டிங்கன்னா மேலூரில் தேவர் மகன் சண்டியார் நடித்தவர், மர் விருமாண்டி விருமாண்டி நடித்தவர். சண்டியாரே நல்லா இருந்திருக்கும் பேர், சரி ஓகே, அந்த நேட்டிவிட்டியும் லோக்கலாக எடுத்திருந்தா சூப்பராக இருந்திருக்கும், பெருமலை கள்ளர்களோட வாழ்வியலை பண்ணியிருந்தா சூழல் சரி விடுங்க, அது ஒரு நல்ல கலைஞன், சில இதுக்கு செட்டு போட்டு எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இதெல்லாம் நடித்தவர். அந்த இடத்துக்குள்ளே மேலூரில் அவருக்கு எடுத்தது ஒரு ஓட்டு கிடச்சிதுன்னா மதுரைக்குள்ளே சௌராஷ்டிரா மக்கள் வாழக்கூடிய இடத்துல பத்து ஓட்டு கிடச்சிது. அப்போ அவர் ரசிகம் வேற ஓட்டர்ஸ் வேறங்கிறத அவர் புரிஞ்சு சிலருக்கு உள்ள அட்வைஸை அதில் இருந்து தான் கொடுத்தாரு. ஸோ ஓட்டர்ஸாக அவருக்கு வந்தது அவர் சார்ந்த சோசியல் செக்ஷன், அந்த தளத்துக்குள்ளே உள்ள அந்த மக்கள் தான் அவரை ஏற்றுக்கிட்டாங்க. கீழ்மட்டத்தில் அவரை ஏற்றுக்கல.
இல்லை அதுக்கு என்ன காரணம்? ஒன்று kamal haasan பிரச்சனையா? தவறான இடத்துல அவர் வந்து கட்சி தொடங்கிட்டார், வெற்றிடம் இருந்தது அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு தவறான ஒரு புரிதலில் தவறான ஒரு முடிவை வந்து அரசியலில் kamal haasan எடுத்திருந்தாரா?
அவருக்கு ஒரு மூணு புள்ளி ஏழு சதவீதம் மக்கள் ஆதரவு கிடைச்சிங்கிறதும், அது பல இடங்களில் பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதமாக இருந்துங்கிறதும், சில இடங்களில் ஒன்று ரெண்டுன்னு இருந்ததும் ஆய்வு செய்யத்தக்கது. அப்போ மக்கள் எப்படி ஓட்டு போடுறான், ஓட்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்குது, யார் யார் ஒரு சினிமா ஹீரோனாலும் அவங்க கூட ஐடென்டிஃபை பண்ணிக்கிறான். அப்போ அவன் தொடர்பு உள்ளவன், அவன் அவனுக்கு ஏதோ கனெக்டிவிட்டி உள்ளவன் தான் அவங்க கூட ஐடென்டிஃபை பண்ணிக்கிறான். அந்த மாதிரி kamal haasan ஐ வந்து கடலூரில் யாரும் பெருசாக ஐடென்டிஃபை பண்ணிக்கல, நாகர்கோவில் டவுனில் ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அளவுக்கு விளவங்கோடு கிள்ளியூரில் ஐடென்டிஃபை பண்ணிக்கல, பொள்ளாச்சி ஈரோடு நகர்ப்புறத்தில் ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அளவுக்கு ரூரல் கான்ஸ்டியூன்சியில் ஐடென்டிஃபை பண்ணிக்கல. அப்போ kamal haasan ஐ எந்த தள மக்கள் விரும்பினாங்களோ அந்த தள மக்கள் தான் அதில் kamal haasan ஐ ஏற்றுக்கிட்டாங்க. பச்சையாக சொல்ல போனால் ஜெயலலிதா இறந்த பிறகு மோடியும் மதிக்கல, ராகுல் காந்தியும் மதிக்கல, பிராமண சமுதாயம் kamal haasan ஐ மதிச்சாங்க. சிம்பதி கோஸ் வித் காஸ்ட்ன்னு இந்தியாவில் சொல்லுவாங்க. அப்போ kamal haasan பெரிய தலைவராக வந்துடுவாருன்னு பிராமண சமூகம் மதிச்சாங்க. நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன், நான் அதை தவறுன்னு சொல்ல மாட்டேன். நாயுடு சமூக ஏரியாக்களில் விஜயகாந்துக்கு விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், திருமங்கலத்தில் நல்ல ஓட்டு கிடச்சி, கடையநல்லூர், தென்காசி, நாங்குநேரி, ராதாபுரத்தில் குறைஞ்ச ஓட்டு கிடைக்கும் போது நான் யாரையும் அதை வந்து நான் குறைச்சி மதிப்பிடலை. நம்ம பிள்ளை மேலே வரட்டுன்னு நினைக்கிறதுல தவறு இல்லை. மோடி ராகுல் காந்தியை விட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிராமண சமுதாயம் kamal haasan உக்கு போட்டாருங்கிறத தான் kamal haasan ஜாதி ரீதியாக அப்பீல் பண்ணலை.
நான் அவர் அந்த இடத்துக்குள்ளே I'm accusing I'm not accusing Kamal Haasan, but யதார்த்தம் இயல்பு அப்படி தான் இருந்து பூத் வைஸ் என்னால் பார்த்து சொல்ல முடியும்.
அப்போ கனெக்டிவிட்டி வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தது.
கண்டிப்பாக கனெக்டிவிட்டி பெரிய பிரச்சனையாக இருந்தது. இன்னும் கூடுதலாக உழைச்சிருந்தாருன்னா இதோட கூடுதல் ஒர்க் அவருக்கு கிடச்சிருக்கும். எனிவே இன்றைக்கி அவர் அச்சீவ் பண்ணிட்டார். என்னை பொறுத்தவரை is a deserving person, versatile genius. அரசியல்லையும் அவருக்கு கிடைச்ச வாக்குக்கும் ஒரு பிரச்சார பீரங்கியா திருமாவளவனும் ரவிக்குமாரும் எங்கள் பிரச்சாரம் எங்கள் வெற்றிக்கு முக்கிய காரணம்னு வீட்டில் வந்து நன்றி தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. ச சரத்குமாருக்கு இப்படி தான் நன்றி தெரிவித்தாங்க. ஞானதாசும் வரத வரதராஜனும் ரெண்டு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவங்க. அது சிவகாசி பார்லிமெண்ட்டுக்குள்ளே விருதுநகர் தொகுதி, சிவகாசி தொகுதி. அடுத்த நாளே சரத்குமார் எப்படி கட்டம் கட்டுறதுன்னு ராதிகாவை கட்டம் கட்டி கட்சியை விட்டு ஜெயலலிதா விரட்டி விட்டுட்டாங்க. பட்டு ஸ்டாலின் அதை வந்து நமக்கு வேல்யூ அடிஷனாக இருக்கிறாரு, நமக்கு ப்ளஸ்ஸாக இருக்காருன்னு அதை பாசிட்டிவாக பார்க்குறாரு.
அதான் முதல் வாழ்த்து உதயநிதி ஸ்டாலின்ட்டேருந்து வந்திருக்கு. kamal haasan வந்து இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறக்காக. கழக அணி சார்பில் மாநிலங்களவை தேர்தல் போட்டியிடவுள்ள மையம் தலைவர் கலைஞானி kamal haasan சாருக்கு அன்பு வாழ்த்துக்கள். இத்தேர்தலில் வென்று தமிழ்நாட்டின் உரிமைக்காகவும் இந்திய அரசியலமைப்பு பன்முகத்தன்மையை பாதுகாக்கவும் கமல் சாரின் குரல் மாநிலங்களில் ஓங்கி ஒலிப்பதை எண்ணி மகிழ்கிறோம் அப்படின்னு சொல்லி udhayanidhi stalin ட்வீட் போட்டிருக்காரு. அதுக்கு ரீட்வீட் செய்து kamalhassanும் ட்வீட் போட்டிருக்காரு. இந்த உதயநிதிக்கும் அந்த kamalhassanுக்குமான அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த புரிதலை எப்போலேருந்து தொடங்கியிருக்குன்னு பார்க்குறீங்க? அது விக்ரம்லேருந்து தொடங்குச்சா இல்லை வேற எதுவும் பொலிட்டிக்கல் கால்குலேஷனா?
பொலிட்டிக்கல் கால்குலேஷன்லாம் பெருசாக இல்லைங்க. kamalhassanுக்கு எல்லா தகுதியும் இருக்குது. சினிமா உலகத்துலேயும் மார்க்கெட்டிங் சூப்பர் ஸ்டாராட்டு ரெட் ஜெயண்ட் இருக்கிறாங்க. Marketing super star Red Giant தான். ஏன் விஜய் படத்துக்கே உதயநிதி தானே ஹெல்ப் பண்ணார். கேஜிஎஃப் டூ கேஜிஎஃப் அந்த படம், யாஷ் படம் வரும்போது பெரிய தேட்டரில் இவருக்கு பீஸ்ட் படத்தை வச்சுக்கிட்டு ஏஜிஎஃப் கேஜிஎஃப்க்கு வந்து பெரிய தேட்டர் கொடுக்கல. அப்போ இவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ண படம் ஊடகங்கள் நம்ம எழுதின பிறகு தானே அந்த கேஜிஎஃப்க்கு ஆடியன்ஸ் டிமாண்ட் ஜாஸ்தி இருக்குன்னு பெரிய தேட்டர் தேட்டரில் கொடுத்தாங்க. ஸோ அதுக்குள்ளே நடிகர் அந்த இதில் அதில் பிஸ்னஸ் தான் இருக்குது. kamalhassanுக்குன்னு ஒரு தெளிவான பிஸ்னஸ் இருக்குது. விக்ரம் படம் வந்து ஒரு ரெக்கார்ட் பிரேக் படம் தான். kamalhassanுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. இந்த படமும் ஓப்பனிங் பிரமாதமாக இருக்கும். ஓப்பனிங்க்கு வந்து மணிரத்னம், க kamal haasan, மணிரத்னம், இப்போ சிம்பும் ஓப்பனிங்க்கு ஒரு ப்ளஸ்ஸாக வாராப்பில். இதை தாண்டி படம் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் மிகப்பெரிய வசூலை கொடுக்கக்கூடிய ஒரு படமாக தான் அந்த படம் அமையும். படமும் மெரிட்டோ மெரிட்டோரியஸாக எல்லா கேரக்டரும் படத்தில் நிற்கணும். ஸோ மார்க்கெட் வேல்யூ உள்ள ஒரு நடிகரை மார்க்கெட்டிங்கில் டிஸ்ட்ரிபியூஷனில் சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய ஒருத்தர் அரவணைச்சிட்டு போகிறதுல என்ன என்ன இருக்க முடியும்?
ஓகே, நம்ம அப்படியே கடந்த இருபது ஆண்டு அரசியலை பார்க்கும்போது விஜயகாந்தும் kamal haasan, அடுத்து இப்போ விஜய் வந்து இருக்காரு. இவங்க ரெண்டு பேர் பண்ணக்கூடிய அரசியலை கண்டிப்பாக விஜய் நோட் பண்ணியிருப்பார். இப்போது விஜய்க்கு என்ன மெசேஜ் கொடுக்குது? ஏன்னா பத்தொம்போது தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல், கடைசியாக இருபத்தி நாலில் திமுகவோட உடன்படிக்கை பண்ணி இப்போது மாநிலங்களவை உறுப்பினர் தான் ஆக முடியுது. இது விஜய்க்கு என்ன மெசேஜ் கொடுக்குது?
விஜய்க்கு இதில் ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர் இருக்கு. கமல்ஹாசனுக்கு துணிச்சலும் கமல்ஹாசனுக்குள்ள அரசியலில் உள்ள கமல்ஹாசனுக்கு ஆள் பலமும் விஜய்க்கு இல்லாதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் களத்துக்குள்ளே வராமல் போனது தவறு. தெளிவாக சகாதேவ மாதிரி சொன்னேன், இருபத்தி நாலில் வந்து பலத்தை நிரூபிக்கணும் நிரூபிக்கணும்னு சொன்னேன். இருபத்தி நாலில் வந்து பலத்தை நிரூபிக்க முடியாத சூழலை விஜயே தனக்கு ஏற்படுத்தி கொண்டதுனால தவறான ஆலோசகர்களால் தான் மேலே வரணும்னு பாசிட்டிவாக பார்க்காம மோடி வந்துடக்கூடாது, மோடிக்கு இங்கே சீட்டு வந்துடக்கூடாதுங்கிற அந்த மதவெறி எண்ணத்தில் வந்து நாம நின்னா மோடிக்கு சீட்டு வந்துருமோங்கிற இதில் அவர் மோடிக்கு பிடிஎம்எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. மோ யார்
இல்லை, அதை நம்பலாமா? ஏன்னா இது வரைக்கும் வந்து பாஜகவினுடைய பி டீமாக தமிழக வெற்றி கழகம் இருக்குது, விஜய் இருக்காரு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. வன்னியரசு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதிமுகவினுடைய ஓனராக, தமிழக வெற்றி கழகத்தின் ஓனராக bjp தான் இருக்குது அப்படின்னு அவர் ட்வீட் பண்ணியிருந்தாரு. வன்னியரசனுடைய பதிலோட சேர்த்து நீங்கள் அதையும் சொல்லிடுங்க.
சீமான்கிட்ட தாக்கு பிடிக்க முடியாமல் இந்துத்துவா விழுந்து நோட்டா கீழே போய் தமிழ் தேசியம் எழும்புனது தமிழிசைக்கு மேலே உள்ள பொறாமையிலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் இல கணேசன்ஜி, பொன்னார்ஜி சொந்த ஜாதிக்காரன் காரர் தான். பொன்னார்ஜி எங்கள் ஐயா தாளிங்க நாடார் நினைவிடத்தை சொதப்புனவர், தமிழிசை கண்டையும் பொறாமப்பட்டார். வானதி சீனிவாசன்ஜி, ஹெச் ராஜாஜி எல்லா ஜிகளும் சேர்ந்து நோட்டா கீழே கொண்டு போன கட்சி அது. இது ஈரோடு கிழக்கில் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்லி விக்கிரவாண்டியில் எடுத்து பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன கருத்தை சொல்லி நிமிர்ந்து நின்று அண்ணாமலையை காலி பண்ணுன்னு சீமாங்கிட்ட அந்த ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற அந்த இதை பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொல்ல வச்சு சீமான ஹீரோவாக்க விட்டுக்கிட்டு அண்ணாமலை உள்ள காழ்ப்புணர்ச்சியில் களத்துக்குள்ளே வராமல் உடனே கட்சி. என்னங்க சும்மா ஒரு அர்த்தம் இல்லாமல் பேசிக்கிட்டு.
இல்லை, அப்போது ரவீந்திரன் துரைசாமியினுடைய அப்சர்வேஷனில் விஜய் பி டீம் கிடையாது, bjp யினோட பி டீம்.
யாருமே பிடிஎம் கிடையாதுங்க. எல்லாரும் தங்கள் நன்மைக்கு தான் வராங்க, தங்கள் லாபத்துக்கு தான் வராங்க.
சரி, இப்போ கமலஹாசன்டேருந்து விஜய் என்ன கற்கணும்? எதுவுமே இல்லையா?
kamal haasan
விஜயகாந்த்லேருந்து கற்க வேண்டியது எதுவுமே இல்லையா? இப்போ கடைசியாக விஜயகாந்தனுடைய கட்சி ராஜ்யசபா சீட் எனக்கு கொடுப்பாங்களா மாட்டாங்களான்னு காத்திருக்கு. இவர் திமுகவோட கூட்டணி வச்சு கடைசியாக ராஜ்யசபா சீட் வாங்குறாரு. விஜய்க்கு என்ன நிலைமை?
விஜய்க்கு வந்து அவர் ரெண்டு எதிரியை வச்சது அவருக்கு தப்பு. அரசியலில் அம்பேத்கர் சொல்கிற மாதிரி ஐடென்டிஃபை த எனிமி. இப்போ என்ன எடுத்துட்டிங்கன்னா எடப்பாடி மட்டும்தான் எது எனிமின்னு நான் போகிறேன். எடப்ப மிதுன் பழனிசாமிக்கு சொன்ன இதுக்கு நான் பதிலடி கொடுப்பேன்னு எல்லா இதையும் ஓப்பனாக தான் நான் அதை சொல்லிட்டு போகிறேன். அதில் அந்த இடத்துல டாக்டர் ஐயாவை நான் எதிரியாக பார்க்கல. எங்கள் ஐயா அவரால் நான் பாப்புலர் ஆனோம், அவருக்கு இன்னைக்கு பார்கெனிங் கூடட்டு அவர் சீமானை பயன்படுத்தி அவர் பார்கெனிங்கை கூட்டிக்கிட்டா கூட நமக்கு மகிழ்ச்சி தான்னு டாக்டர் ஐயா சீமான சீஃப் மினிஸ்டராக சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எடப்பாடிக்கு வந்து ஒரு ஜெர்க்கை கொடுக்கும், ஒரு ஷாக்கை கொடுக்கும். அப்போ அப்படி ஒன்று டாக்டர் ஐயா முடிவு எடுத்துட்டாருன்னா அறுபது தொகுதியில் எடப்பாடி மூணாவது போயிடுவாருங்கிற அச்சம் வரும்போது டாக்டர் ஐயாவுக்கு பார்கெனிங் கூடுது. அந்த கட்டம் விஜய் சென்றிகா கூட அவர் வந்து ஒரு நல்ல வாக்கு வலிமை எடுத்தாருன்னா இருபத்தொம்போதில் மோடி பிரைம் மினிஸ்டருங்கிறதுக்கு ஒரு இது வருவாருங்கிற எண்ண ஓட்டம் நமக்கு உண்டு. அவர் ரெண்டு ஒன்று அவருடைய பிறப்பால் அல்லது அவர் ஏற்றுக்கொண்ட மத ரீதியாக உள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சியாலையும் தனிப்பட்ட உதயநிதி காழ்ப்புணர்ச்சியாலையும் நெகட்டிவ் மைண்டுக்குள்ளே அரசியல் பண்ணுறாரு. ஸோ அந்த நெகட்டிவ் அரசியல் அவர் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அவரை வந்து ஷைன் பண்ண விடாமல் தடுக்குது. இப்போ அவரால் அவர் கட்சியை சேர்ந்த செய்தி தொடர்பாளர்களை ஊடகத்துக்கோ இந்த மாதிரி வெப் டிவிக்கோ அனுப்ப முடியல. காரணம் அவர் கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சீமான் இரநூற்றி பத்து நாலுலையும் இன்னைக்கு கேண்டிடேட் போடுவோன்னு சொல்லிக்கிட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா சமாதிகள் ஆக்கிரமிப்பு அதை அகற்றணும்னு நான் கூட்டணி கிடையாதுப்பா, எம்ஜிஆர் ஜெயலலிதாவே அடித்து விளையாடுறேன், எம்ஜிஆர் என்னை பொறுத்தவரை மலையாளி, ஜெயலலிதா கன்னடர், தமிழ் அடையாளத்துக்காக தான் நிற்கிறேன், இன்னைக்கு தமிழில் இருந்து பிறந்தது கன்னடர்னு kamal haasan சொன்ன அந்த இதையும் இது பண்ணி அந்த அவர் அவரோட ப பாலிசியில் தமிழ் இரநூற்றி பத்து நாள் நிற்பேன்னு அவர் தெளிவாக சீமான் போகிறாரு. விஜய் தனிச்சா கூட்டணியாக என்னன்னு முடிவெடுக்க முடியாமல் அவர் தனிச்சு நின்னா உதயநிதிக்கு அனுகூல சத்துருவாயிருவார். அந்த எம்ஜிஆர் வாக்குகளை தான், இரட்டையில வாக்குகளை தான் விஜய் விஜயகாந்தும் kamal haasan பிரித்த மாதிரி அந்த வாக்களை தான் பிரித்து எடுக்கணும். அதுக்குள்ள கெப்பாசிட்டியும் எனக்கு விஜய் மேலே டவுட்டாக இருக்குது, இன்னெலிஜிபிள் தான் விஜய் நான் கணக்கு போடுறேன். அடுத்தால எடப்பாடி கூட கூட்டணி போகணும்னாலும் நீ கொள்கை எதிரி தத்துவ எதிரின்னு சொன்ன பாஜக தான் பலம் நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved Vijay விட பாஜக தான் மேலுன்னு யாரை நம்பி கட்சி ஆரம்பிச்சிங்களோ அந்த எடப்பாடியே முடிவு பண்ணிட்டு போயிட்டாரு. அப்போ இரண்டும் கட்டானாக இருதலை கொள்ள இருதலை கொள்ளி எறும்பாக திரிசங்கு சொர்க்கத்தில் என்ன செய்யணும் முடியாத குழப்பத்தில் இருக்கிறீங்க. நீங்கள் பண்ண தப்பு kamal haasan மாதிரி துணிச்சலாக மக்களவை தேர்தல்னாலும் சரி எதுனாலும் சரின்னு கேண்டிடேட்டை போட்டு பலத்தை நிரூபிச்சிருப்பீங்கன்னா அந்த பலம் உங்களுக்கு இன்னைக்கு பேசியிருக்கும்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the S K T M Jewel app today.